அனுமன் ஒருமுறை ராமரிடம் தன் சந்தேகத்தை கேட்டார். பிரபுவே, இவ்வுலகில் தங்களிடம் மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டவர் யார்? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தன் பெயரையே கூறுவார் என்ற எண்ணத்தில்தான் அனுமன் அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். ஆனால் ராமரோ சொன்ன பதில் அனுமனை கலங்கச் செய்துவிட்டது. ஆஞ்சநேயா, சீதா பிராட்டிதான் என் மீது அதிக பக்தியும் அன்பும் கொண்டவள். அவள் கணவனாகிய என் ஆயுளை காக்கும் பொருட்டு தன் நெற்றியிலும் வகிட்டிலும் செந்தூரமும் குங்குமமும் பூசியிருப்பதே அதற்குச் சான்று என்றார் ராமபிரான். ராமரின் பதில் வருத்தம் அளித்தாலும் இப்போது அனுமனுக்கு வேறொரு எண்ணம் உதித்தது. சிறியதாக நெற்றியில் செந்தூரம் பூசிக்கொண்டாலே என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமென்றால் நான் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்றபடி தன் உடல் முழுவதும் செந்தூரம் பூசி நின்றார். அனுமனின் பக்தியைக் கண்ட ராமர் அவரை கட்டி அணைத்து கொண்டார். அன்று முதல் செந்தூரம் அனுமனுக்கு உகந்ததாயிற்று. அனுமனை வணங்கும் நாமும் அவருக்கு உகந்த நாட்களான சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில் ஸ்ரீ ராமஜெயம் கூறி ராமரோடு அனுமனையும் தியானித்து செந்தூரம் சாற்றி வழிபட்டால் துன்பங்கள் குறைந்து அனுமனின் அருள் பெறலாம்.